கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சிம்சோன் பெரிய தேவ மனுஷனாயிருந்தும் இஸ்ரவேல் ஜனங்களின் நியாயாதிபதியாயிருந்தும் தன் வழிகளை காவல் பண்ணவில்லை. பெலிஸ்திய தேசத்துக்கு போய் பெலிஸ்த பெண்களோடு உறவாடி மகிழ்ந்த அவர் சாத்தான் வருவதற்கான எல்லா வழிகளையும் திறந்து வைத்து விட்டார். அவருடைய வாழ்க்கையிலே பாவங்களின் வழியாக சாத்தான் அவருக்குள் உட்பிரவேசிக்க கூடும் என்பதை மறந்துவிட்டார். அவர் தனது மெய், வாய், கண், மூக்கு, செவிகளை எந்த விதத்திலும் காவல் பண்ணவில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எல்லா காவலோடும் உங்கள் வழிகளை காவல் பண்ணுங்கள். கண்களுக்கு காவல் வைக்காவிட்டால் கண்களின் இச்சையும் மாம்சத்தின் இச்சையும் உள்ளே புகுந்துவிடும். ஆபாச சுவரொட்டிகள், இன்டர்நெட்டில் வரும் அசுத்தங்களும் விலகும்படி உங்களுடைய கண்களை காத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் மத்தேயு 5:29 சொல்லுகிறது. உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று. ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கண் சுத்தமாயிருந்தால் உங்கள் சரீரம் முழுவதும் சுத்தமாயிருக்கும். உங்கள் நாவை காவல் பண்ணுங்கள். அதிகமான வார்த்தைகளினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய சிந்தனைகளை காவல் பண்ணுங்கள். சிந்தனைகள் மூலமாக சாத்தான் ஊடுருவ முயற்சிப்பான். வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் உங்களுடைய சிந்தனைகளிலே போராடுகின்றன. அசுத்தங்களையும் பாவ எண்ணங்களையும் கொண்டு வருகின்றன. இரவு நேரங்களில் அருவருப்பான கனவுகளையும் சொப்பனங்களையும் கொண்டு வருகின்றன. மறுநாள் அவைகளை செயல்படுத்தும்படி சாத்தான் உங்களுடைய அவயங்களை தூண்டி விடுகிறான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கெட்ட சிந்தனைகளை வேரோடு பிடுங்குங்கள். உங்களுடைய உள்ளம் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கும் போது பரிசுத்த ஆவியின் நிறைவினால் உங்களுடைய இருதயம் பொங்கிக் கொண்டே இருக்கும். அப்பொழுது எந்த அசுத்த நினைவுகளும் சிந்தனைகளும் நமக்குள் பிரவேசிக்கவே முடியாது. இன்றைக்கும் நம்முடைய வழியை காவல் பண்ண வேண்டும். எந்தெந்த வழிகளில் நாம் அடிக்கடி விழுந்து விடுகிறோம் என்பதை தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆவியானவரின் ஒத்தாசையோடு நாம் கண்டுபிடிக்க வேண்டும். சிலருக்கு எரிச்சலின் சுபாவம் இருக்கும், சிலருக்கு முன்கோபம் அதிகமாக வரும், சிலர் அடிக்கடி பொறுமை இழந்து போகலாம். இப்படிப்பட்டவைகள் எல்லாம் சாதாரணமானவைகளாகவோ பலவீனமானவைகள் என்றோ எண்ணி அசட்டை பண்ணி விடாதிருங்கள். சிறு சிறு நரிகள் திராட்சை தோட்டத்தை கெடுத்துவிடும். சிறு சிறு சந்தேகங்கள், எரிச்சல்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை உடைத்து விடக்கூடும். ஒரு வௌவாலின் செட்டையில் ஒரு சிறிய துவாரம் இருந்தாலும் அதனால் பறக்க முடியாது.
சைக்கிளில் ஒரு பஞ்சர் ஏற்பட்டாலும் கூட அது ஓடாது. ஒரு சிறிய பாவ பழக்க வழக்கம் நம் உள்ளத்தில் புகுந்து விட்டால் அதுவே கர்த்தருடைய வழியில் செல்ல முடியாதபடி நம்மை தடுத்து விடும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நமக்குள் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. நமக்குள்ளே பரிசுத்த ஆவியின் பொக்கிஷங்களும் இருக்கின்றன. விலையேற பெற்ற பொருட்களை திருடன் எடுத்து சென்று விடாதபடிக்கு நம் வீட்டில் உள்ளவைகளை பாதுகாப்பது போல நம்முடைய ஆத்துமாவையும் ரட்சிப்பையும் காத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை நம்பி வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் காத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அப்படி நம்மை காத்து கொள்ள அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.